T2K Kids.
ஓர் அடர்ந்த காட்டுல வயசான ஒற்றை யானை ஒன்னு வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒற்றை யானைகள் ரொம்ப கோபமா இருக்குங்கிறதால மற்ற விலங்குகள் அதுங்க பக்கத்துல போகவே பயப்படுங்க. ஒரு நாள் அந்த ஒற்றை யானை நடந்து நடந்து சோர்ந்து போனதால ஓர் இடத்துல அப்படியே படுத்திடுச்சு. ஒரு நாள், ரெண்டு நாள் இல்ல, ஒரு வாரம் ஒரே இடத்திலேயே படுத்து கிடந்துச்சு அந்த யானை. ஒரு நாள் காட்டுக்குள்ள பயங்கரமா மழை பெய்ஞ்சது. மத்த விலங்குகள் மரத்தடிகள்ல ஒதுங்கி நின்னுக்கிச்சுங்க. ஆனா இந்த ஒற்றை யானையால அப்படி செய்ய முடியலை. காத்து மழையில அப்படியே படுத்து கிடந்துச்சு. அதனால அதுக்கு குளிர் காய்ச்சல் வந்துடுச்சு. 2 நாள்ல மழை நின்னுடுச்சு. ஆனா ஒற்றை யானைக்கு காய்ச்சல் விடலை. கண்கள்ல கண்ணீர் வழிய பசியோட படுத்து கிடந்துச்சு. மழை நின்னுட்டதால சின்ன சின்ன பூச்சிகள்ல இருந்து பெரிய விலங்குகள் வரைக்கும் இரை தேட வெளியே வர ஆரம்பிச்சுதுங்க. அதுல பிங்க் கலர் வண்ணத்து பூச்சியும் ஒண்ணு. அழகழகான பூக்கள்ல இருந்து தேனை குடிச்சிட்டு இருந்த அதோட கண்கள்ல காய்ச்சலோட படுத்து கிடக்கிற ஒற்றை யானை பட்டுச்சு. முதல்ல யானைய பார்த்து பயந்துச்சு வண்ணத்து பூச்சி. அப்புறம் தைரியத்தை வரவழைச்சிட்டு யானை கிட்ட போச்சு. அது காய்ச்சல்ல நடுங்கிட்டு இருக்கிறத பார்த்த வண்ணத்து பூச்சி மெதுவா அதை தொட்டு பார்த்துச்சு. உடம்பு கொதிச்சுட்டு இருந்துச்சு. பல நாள்கள் சாப்பிடாததால யானையோட வயிறு ஒட்டி போய் கிடந்துச்சு. யானையோட சூழ்நிலைய புரிஞ்சுகிட்ட வண்ணத்து பூச்சி குரங்குகள் கிட்ட போய், குரங்கு அண்ணன்களே, ஓர் ஒற்றை யானை பசியோடவும் காய்ச்சலோடவும் படுத்து கிடக்கு. நீங்க கொஞ்சம் பழங்கள் பறிச்சு தர முடியுமான்னு கேட்டுச்சு. சரின்னு சொன்ன குரங்குகள் நிறைய வாழைப்பழங்கள் இருக்கிற ஒரு குலைய பறிச்சு வண்ணத்து பூச்சிக்கிட்ட கொடுத்துச்சுங்க.
அந்த பழங்களை தன்னுடைய மெல்லிய கால்களால தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து யானையோட பக்கத்துல வச்சுது வண்ணத்து பூச்சி. உடம்பு சரியில்லாத யானையால பழங்களை சாப்பிட முடியல, என்ன பண்றதுன்னு கொஞ்ச நேரம் யோசிச்ச வண்ணத்து பூச்சிக்கு டக்குன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. உடனே அந்த காட்டுல இருக்கிற வயசான கரடிய போய் பார்த்துச்சு. கரடி தாத்தா, அங்க ஒரு யானைக்கு காய்ச்சல்ல உடம்பு கொதிக்குது, பாவம் அதால பழங்கள் கூட சாப்பிட முடியல, உங்களால அதுக்கு மருந்து தர முடியுமான்னு கேட்டுச்சு. அந்த வயசான கரடி பிங்க் கலர் வண்ணத்து பூச்சிய அழைச்சிக்கிட்டு காட்டுல இருக்கிற ஒரு உயரமான மலை மேல போச்சு. அங்கிருந்த பல மூலிகை செடிகள்ல காய்ச்சலுக்கான மூலிகை செடியை கண்டுபிடிச்சு அதை பறிச்சு வண்ணத்து பூச்சி கிட்ட கொடுத்துச்சு. அந்த மூலிகை செடியை கொண்டு போய் யானைக்கு கொடுத்துச்சு வண்ணத்து பூச்சி. மருந்து ரொம்ப கசப்பா இருந்ததால யானையால அதை சாப்பிட மாட்டேன்னு தலையை திருப்பிக்கிச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியாம அக்கம் பக்கம் பார்த்துச்சு வண்ணத்து பூச்சி. அப்போ அந்த பக்கமா புலி ஒண்ணு வந்துகிட்டே இருந்துச்சு. உடனே வண்ணத்து பூச்சி, புலியம்மா, இந்த யானைக்கு உடம்பு சரியில்லை, மருந்தும் சாப்பிட மாட்டேங்குது, நீங்க கொஞ்சம் இத பயங்காட்டி மருந்தை சாப்பிட வைக்கிறீங்களான்னு கேட்டுச்சு. சரின்னு தலையாட்டுன புலி படுத்து கிடந்த யானை கிட்ட வந்து ஊர்னு உருமிச்சு. யானை பயந்து போய் ஆன்னு வாயத் திறக்க வண்ணத்து பூச்சி டபக்குன்னு மூலிகை செடியை அது வாய்க்குள்ள போட்டு வாழைப்பழத்தை திணிச்சிடுச்சு. மருந்து சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துல யானை மெதுவா கண்ணை திறந்துச்சு. தன் பக்கத்துல இருக்கிற வாழைப்பழங்களையும் சாப்பிட ஆரம்பிச்சது. வண்ணத்து பூச்சி ஒற்றை யானை கிட்ட, யானை ஐயா, உங்களுக்கு காய்ச்சல் சரியாகிட்டாலும் இன்னும் குளிர் இருக்கு, அதனால கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோங்கன்னு சொல்லுச்சு. யானையும் சரின்னு தலையாட்டுச்சு. ஆனா குளிர்ல அதோட உடம்பு லேசா நடுங்கிட்டே இருந்துச்சு. யானையோட நடுக்கத்தை பார்த்த பிங்க் கலர் வண்ணத்து பூச்சி வேகமா பறந்து மயில்கள் கிட்ட போச்சு. மயிலக்காங்களே, அங்க ஒரு யானை குளிர்ல நடுங்கிட்டு இருக்கு, நீங்க எல்லாம் அங்க வந்து உங்களோட தோகையால யானைய போர்த்த முடியுமான்னு கேட்டுச்சு.
மயில்களும் அதுக்கு சம்மதம் சொல்லி வண்ணத்து பூச்சி கூடவே வந்துச்சுங்க. சொன்ன மாதிரியே யானையை தங்களோட இறகுகளால போர்த்த யானைக்கு மெல்ல மெல்ல குளிர் குறைய ஆரம்பிச்சது. மெதுவா எழுந்து நின்ற யானை தன் உயிரை காப்பாத்தின எல்லா விலங்குகளுக்கும், குறிப்பா தனக்காக மற்ற விலங்குகள் கிட்ட உதவி கேட்ட வண்ணத்து பூச்சிக்கும் நன்றி சொல்லிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
Like பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.
Thank you.